Audio Jungle.
Amirtham 24x7 YouTube channel அறிவியல், ஆன்மீகம், கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு என பல்துறை சார்ந்த கருத்துக்களை பயனுள்ள வகையில் பதிவு செய்து வருகிறது. அந்த வகையில மறைந்து போன மரபு வகை தானியங்கள் மீட்டெடுக்க களமிறங்கிய தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு, இது குறித்து தான் பேச இருக்கின்றோம். இது குறித்து பேசுவதற்காக நம்முடன் இணைந்திருக்கின்றார் தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு மாநில தலைவி ஷீலு. வணக்கம்.
வணக்கம்.
இந்த மறைந்து போன மரபு ரீதியான தானியங்கள் இப்போ மறைஞ்சிடுச்சு. ஆனால் உங்களோட பல நிகழ்வுகளில் நான் பார்த்துருக்கின்ற சிறுதானியங்களை மீட்டெடுப்போம், பூமி பந்தை பாதுகாப்போம், உடல்நலம் காப்போம் அப்படின்ற ஒரு தாரக மந்திரத்தோட தான் உங்களோட அந்த பின்னாடி உள்ள உங்களோட அந்த பெயர் பலகை இல்லைன்னா துண்டறிக்கையில் கூட அதுதான் நீங்கள் வந்து போட்டிருக்கீங்க. ஏன் இப்போ எனக்கு ஒரு இதில் ஒரு ஐயப்பாடு வருது. மனிதன் அவன் பிறந்ததுலேருந்து அவன் வாழ்ந்த இடத்த மலையும் மலையை சார்ந்தும், மண்ணும் மண்ணை சார்ந்தும், நீரும் நீரை சார்ந்தும், இந்த மாதிரி அவன் எந்த நிலப்பரப்பில் வாழ்கிறானோ அந்த நிலப்பரப்புல இருந்து அங்கே என்ன கிடைச்சதோ, அங்கே என்ன பருவநிலை இருந்ததோ அதை அவன் பயிரிட்டு அவன் சாப்பிட்டான். இது எப்படி அழிஞ்சு போச்சு? அதற்கு காரணம் என்ன?
அதாவது இயற்கையோடு ஒன்றிய வாழ்க்கை வாழ்ந்தோம் இல்லையா?
ஆமாம்.
அந்த காலத்துல வந்து இயற்கை நமக்கு வேண்டியதை நமக்கு தந்தது.
ம்.
இயற்கை வந்து என்னைக்குமே வந்து <clears throat> இயற்கைக்கு அழிவே இல்லை.
ம்.
இயற்கையை நம்ம அழிச்சதுனால தான் இன்னைக்கு வந்து உணவு இல்லாத ஒரு பிரச்சனையில நம்ம மாட்டிட்டு இருக்கோம்.
இந்த இடத்துல எனக்கு ஒரு துணை கேள்வி வருது. அழிக்கிறோம் அழிக்கிறோம்னு சொன்னால், இப்போ இந்த கணினி யுகத்தில், நவநாகரிக உலகத்தில் துரித உணவு வகைகள் சீக்கிரமாக மனிதனை வந்து ஆக்கிரமிச்சிடுச்சு. ஆனால் இப்போ நான் உங்கள்கிட்ட இந்த தலைப்பே வந்து மரபு ரீதியான தானியங்கள்னு நான் சொல்கிறேன். அப்போ இது மண்ணோட நம்மளோட மனிதனோட தொடர்பு உள்ளது. அந்த ஒரு உணவு சங்கிலியை அறுத்தது யார்?
எப்ப தொழில்மயம் ஆரம்பித்ததோ, இண்டஸ்ட்ரியலைசேஷன்ங்கிறாங்கல்ல, அதுதான் வந்து அதுதான் முதல் புள்ளி.
ம். ம். ம்.
தொழில்மயம் ஆரம்பித்தது வந்து முதல் புள்ளியாக மாறிற்று இந்த அழிப்புக்கு.
ம்.
அது அங்கத்திலிருந்து அங்கிருந்து தொடர்ந்து பல விஷயங்கள் நடந்துருச்சு. இப்போ உதாரணமாக வந்து நீங்கள் வந்து திருச்சி மாவட்டத்தை சேர்ந்தவர்கள், கோரை புல்லுக்கு ரொம்ப பெயர் போன இது. இப்போ ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள், ஹஸ்பண்டு, ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாமே சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு பாய் ஒன்றரை பாய் நெய்கிறாங்க அப்படின்னா, இல்லை ஒரு வாரத்தில் நெய்கிறாங்க அப்படின்னா, அந்த ஒன்றரை பாயை விற்று வர்ற பணம் அவர்களுக்கு போதுமானதாக இருந்தது, அவர்களுடைய தேவையை பூர்த்தி செய்யும்.
ம்.
எப்ப தொழில் மையம் உள்ள வந்துச்சோ ஒரு நிமிஷத்துல 10 பாய் அப்படிங்கும் பொழுது எத்தனை பேருடைய வேலை வாய்ப்பு போயிடுச்சு பாருங்க.
ம். இது உங்களோட கருத்தை நான் இப்படி புரிஞ்சுக்கலாமா? 130 கோடி பேருக்கு பாய் வேணும் அப்படின்னா ஒரு தனி மனிதன் எவ்வளவு காலம் இதை பின்ன முடியும்? அப்ப அந்த தொழில் மயம் ஆகுறது சரியா தவறா?
இல்ல, அது அங்கதான் பிரச்சனை வருது. நீங்க வந்து 130 கோடி மக்களும் இப்படியா வந்தாங்க? இல்ல இல்ல, நம்ம சுதந்திரம் வாங்கின காலத்துல நம்ம 30 கோடி முகமுடையாள்னு பாரதியார் பாடியிருக்காருன்னு 30 கோடி தானே இருந்தோம்.
ம். ம். ம்.
அப்ப அன்று அந்த மக்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி செய்யக்கூடிய திறமையோடு தானே நம்ம எல்லாருமே இருந்தோம்.
ம்.
தொழிற்சாலைகள் உள்ள வந்து வேகமாக வேலை செய்யும் பொழுது என்ன ஆகுதுன்னா நிறைய பேரை வேலையிலிருந்து அப்புறப்படுத்திடுச்சு. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு சிம்பிளான விஷயம், ஒரு உழவன் வந்து ஒரு உழவு மாடை வைத்து எவ்வளவு ஏக்கர் ஒரு நாளைக்கு உழவு செய்ய முடியும் அப்படிங்கும்போது இயற்கையோடு ஒன்றிய ஒரு விஷயமாக இருந்தது.
ம்.
இப்போ என்ன புது
ஆனா அது கூட இப்ப வந்து நம்மாழ்வார்லாம் சொன்னாங்க, இயற்கையோட ஒன்றி செய்யும் பொழுது மாடு போட்டு உழுவும் பொழுது அது சாணம் போடுது, அது எருவாயிடும். ஆனா எந்திரம் வச்சு செய்யும் பொழுது சாணம் போடாதுன்னு கூட சொல்லியிருக்காங்க.
சாணம் போடாது, அதுல இருந்து சொட்டுற டீசல் வந்து பல வருடங்கள், பல நூறு வருடங்கள் ஆகும் அந்த அதனுடைய இது வந்து போறது தன்மை வரதுக்கு அப்படின்னு எல்லாம் நம்மாழ்வார் ஐயா சொல்லியிருக்காங்க.
அந்த தன்மை, உயிர்த்தன்மை வரத்துக்கு, மண்ணோட உயிர்த்தன்மை வரத்துக்கு.
ஸோ இது வந்து தான் வந்து இயற்கையை அழிப்பதற்கு மிக முக்கிய காரணம். என்ன, எப்ப தொழிற்சாலைகள் வந்ததோ, எப்ப உற்பத்தி பெருகியதோ, அந்த உற்பத்தியிலிருந்து கழிவுகள் அப்படிங்கிறது வந்தது. இந்த கழிவுகளை எல்லாம் மீண்டும் இதே அன்னை மடியில தானே கொட்டினாங்க.
இல்ல, இதுல ஃபோக்கஸ்டா நம்ம இந்த தானியங்களை மரபு ரீதியான இந்த தானியம் அழிவதற்கு என்ன ரீசனா இருக்க முடியும்? ஏன்னா இப்ப நீங்க ஒரு
இதுல பல காரணம் இருக்கு தானியங்கள் அழிவதற்கு. என்ன, அந்த காலத்துல இந்த தானியம் மட்டுமே நமக்கு இருந்தது இல்லைங்களா?
ஏன்னா இப்ப நீங்க கால் நூற்றாண்டு அதை மீட்கிறதுக்காக தான் நீங்க உங்களோட உழைப்பை, மனித சக்தியை செலவு பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆம், ஒரு 60-70 வருடங்களாக தான் தானியம் அழிய ஆரம்பிச்சிருக்கு. எப்ப பசுமை புரட்சி உள்ள வந்ததோ, இப்ப நான் தொழில் புரட்சி நான் சொன்னேன், அதனுடைய ஒரு இதுதான் பசுமை புரட்சி.
இல்ல, இது எப்படி ஏற்புடையதா இருக்கு? நீங்க சொல்லும் பொழுது பசுமை புரட்சிங்கிறீங்க. அப்ப நம்மளோட மரபு ரீதியான தானியம் அழியிறது தான் அதை வந்து பசுமை புரட்சின்னு ஏற்றுக்கொள்ள முடியுமா?
பசுமை புரட்சி வந்ததனால் தான் அழிந்தது அப்படின்னு சொல்றேன்.
அதை தான் அதை எப்படி ஏற்றுக்கொள்ள, அப்ப இது வளரணும்ல.
எப்படி இல்ல, வளர வாய்ப்பு கிடையாது. ஏன்னா பசுமை புரட்சி என்ன கொண்டு வந்தது அப்படின்னா, வெளிநாடுகள்ல இருந்து ஹைபிரிட் வீரிய வித்துக்கள், அதோடு கூட கெமிக்கல் ஃபர்டிலைசர், ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகளை பேக்கேஜா கொண்டு வந்தது. அதுக்கு அதோட டிராக்டரும் வந்தது. அப்ப இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல நம்ம விவசாயிகள்கிட்ட கொடுத்து இது செய்ய சொல்லும் பொழுது விவசாயிகள் வந்து இந்த உப்பை போடுறதுக்கு மறுத்தாங்க, அதாவது உரத்தை போடுறதுக்கு மறுத்தாங்க. இரவோடு இரவா போய் இந்த யூரியாவை தூவிட்டு வந்துருவாங்களாம். அடுத்த நாள் காலையில 2 நாள் கழிச்சு பச்சை பச்சைன்னு இருக்கும்போது பாத்தீங்களா அந்த வயலை விட உங்க வயல் நாங்க இது போட்டனாலதான் அப்படின்னு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். அப்படியெல்லாம் சொல்லி ஐயா நம்மாழ்வார் ஐயா தான் இதெல்லாம் சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்ப ஒரு தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு மாநில தலைவிக்கு ஷீலுக்கு தெரிந்த இந்த ஒரு கருத்து நம்மளோட தமிழ்நாடு அரசுக்கு தெரியாதா?
கொஞ்சம் நல்லாவே தெரியும்.
அப்ப எந்த இடத்துல இந்த பிரச்சனை இன்னும் நீண்டு கொண்டே இருக்கும்?
கொள்கை மாற்றம் தான், கொள்கை மாற்றம் தான். இப்ப வந்து என்ன அப்படின்னா வந்து மக்களை சார்ந்த கொள்கையோடு இருக்கிறோமா, இல்லை வந்து கார்பரேட்ஸை சார்ந்த கொள்கையோடு இருக்கிறோமா, யாருக்கு சாதகமாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இது எல்லாமே மாற்றம்.
ம்.
எல்லாம் மாற்றது எனக்கு தெரிந்தது அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம். ஏன்னா ஒரு அரசு எந்திரம்ங்கிறது கடைக்கோடி தொண்டனுக்கும் சேவை செய்கிறது தான் அரசாங்கம். அப்போ அவங்கள்ட்ட எல்லா தரவுகளும் இருக்கும்.
எல்லா தரவுகளுமே இருக்கும்,
எந்த இடத்துல என்ன வரும், என்ன விளையுது, அந்த பூமி என்ன பூமி, என்ன வளங்கள் இருக்குது, கனிம வளங்கள் இருக்குது, எல்லா தரவுகளும் இருக்கும்.
எல்லாமே தெரியும். இப்ப கூட என்ன சொல்றது, நட்சத்திரங்களை விட அதிகமான சேட்டலைட் மேல இருக்கு.
ம்.
எல்லா சேட்டலைட்டும் வந்து பூமிக்கு அடியில 50 மீட்டர் வரையும் ஆய்வு பண்ணி சொல்லக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு நீங்களும் நானும் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்கோம்னா அதை கூட some satellite will be notifying it.
ம்.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்ப பூமிக்கு அடியில இருக்கிற விஷயம், மேல இருக்கிற விஷயம் எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்த விஷயங்கள் தான்.
ம்.
ஆனால் இன்னைக்கு வந்து இந்த திட்டமிடல்ல வந்து யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு, யார் செய்யறா அப்படிங்கிறது தான் இவ்வளோ கோளாறு ஆகுது.
ம்.
இப்ப நான் சொல்ல வந்த இந்த பசுமை புரட்சி, அந்த 30 கோடி மக்கள் சுதந்திரம் கிடைத்த அந்த காலகட்டத்துல 2 பஞ்சம் ஏற்பட்டது.
ம்.
அதாவது 1950வது வருஷம் ஆனந்தா வருஷம் ஒரு பெரிய பஞ்சம்.
ம்.
நீ பார்த்தீங்கன்னா திருச்சியில இரு பக்கம் இருக்கிற மரங்களை எல்லாம் கூட வெட்டி சாப்பிட்டாங்க மக்கள்.
ம்.
அந்த அளவுக்கு பஞ்சம் வந்தது. தொடர்ந்து 2 வருஷம் பஞ்சம் வந்தது. பெங்கால் ஃபேமினை பத்தி கேள்விப்பட்டிருப்போம், எத்தனை பேர் இறந்தாங்க. ஆந்திரால பக்கிங்ஹாம் கெனால் தோண்டினது காரணமே ஆந்திரால ஏற்பட்ட அந்த ஃபேமின் தான். ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்ததுக்கு அது அந்த இதற்கு வந்து நம்ம வந்து வெளிநாட்டுல இருந்து கோதுமையெல்லாம் இறக்குமதி செஞ்சோம். PL 420 கோதுமை இறக்குமதி செய்தோம். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்த பொழுது இந்தியா சுதந்திரம் அடைந்த நாட்டுல அந்த மக்களுக்கு தேவையான உணவை கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறதுனால வெளிநாடுகள்ல இருந்து இந்த டெக்னாலஜியை நம்ம அரசு வாங்குச்சு.
ஒரு புறம் வந்து பசுமை புரட்சி அந்த தொழில்நுட்பத்தை நடைமுறைப்படுத்துது அரசாங்கம். இதில் பெண்கள் இணைப்பு குழு ஒரு கால் நூற்றாண்டா என்னத்தை மீட்டெடுத்தீங்க?
அதாவது நம்மளுடைய பாரம்பரிய வகைகள் எல்லாமே அடிபட்டு போயிருச்சு. ஏன்னா அரசு
அதை என்ன இனம் கண்டீங்க? பாரம்பரிய வகை தானியம்னு என்ன இனம் கண்டிருக்கீங்க நீங்கள்?
அதாவது நெல் எல்லாமே போச்சு. என்ன ஏன் காரணம் என்ன அப்படின்னா, இப்ப அரசு வந்து உதவி செய்யுது, நிதி கொடுக்குது, உங்களுக்கு லோன் கொடுக்குது, சொசைட்டில போனா லோன் கிடைக்குது. இது எல்லாமே என்னன்னா அரசு சொல்ற விஷயத்த நீங்க செஞ்சாதான் கிடைக்குது, இல்லாட்டி கிடைக்கல. நீங்க உற்பத்தி செய்யறத அரசு அப்படியே மொத்தமா வாங்கிக்குது. அதற்கான மினிமம் சப்போர்ட் பிரைஸை அரசு இது பண்ணுது. நாம் சொல்கின்ற இந்த பாரம்பரிய சத்தான இதுக்கு மினிமம் சப்போர்ட் பிரைஸ் கிடையாது, அரசு உதவி கிடையாது.
அதாவது நீங்கள் ரெண்டு விதமாக இப்போ நான் பார்க்கிறேன். அரசு வந்து உணவு உத்தரவாதம் கொடுத்து பொது விநியோக கடையில் விநியோகிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, சத்தான உத்தரவாதம் கொடுக்கலங்கிறீங்க. அதுதான் இப்போ உங்களோட நிலைப்பாடு. அப்போ அந்த சத்தான இப்போ
இல்ல இந்த இந்த சரி ஓகே, அரசு அரிசி வாங்குச்சுல்ல, அது மாதிரி ஏன் இந்த தானியங்களே வாங்கிருக்கலாமே, தானியத்துக்கும் MRP fix பண்ணிருக்கலாமே, ஏன் ஃபிக்ஸ் பண்ணல?
அதை தான் கேட்குறேன், ஏன் அதான் கேட்குறேன், ஏன்
அதுதான் அரசனுடைய கொள்கை கோளாறுன்னு சொல்றோம் நாங்க.
இதை நீங்கள் அரசோட கவனத்துக்கு கொண்டு போனீங்களா?
பல முறை கொண்டு போயிருக்கோம். நாங்க மட்டும் இல்லை, நாங்க வந்து இப்ப வந்து
இப்போ நீங்கள் இந்த சிறுதானியத்தை மீட்பதற்காக எத்தனை தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டத்தில் களம் கண்டிருக்கிறீங்க?
நாங்க ஒரு 21 மாவட்டங்கள்ல வந்து
அதாவது அரசு இதை கண்டுகொள்ளாத கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் அவங்களுக்கு கோரிக்கை வச்சாலும் நீங்கள் களத்தில் இறங்கிட்டீங்க.
நாங்கள் தொடர்ந்து இதை செய்துட்டு தான் இருக்கிறோம்.
கிட்டத்தட்ட ஒரு 21 மாவட்டங்களை இனம் கண்டிருக்கிறீங்க.
இனம்
எந்தெந்த மாவட்டம் இனம் கண்டிருக்கிறீங்க?
குறிப்பாக வந்து சிறுதானியம் அதிகமாக பயிரிடக்கூடிய இந்த மதுரை, தேனி, திண்டுக்கல், அதே மாதிரி தூத்துக்குடியில் கோயில்பட்டி வட்டாரம், ஒட்டப்பிடாரம் வட்டாரம், அதே மாதிரி திருநெல்வேலி, தென்காசி அந்த அந்த பகுதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விருதுநகர் அந்த மாதிரி இருந்து, அப்புறம் வேலூர் மாவட்டம்.
இப்போ அதற்காண்டி எவ்வளவு ஏக்கர் நிலப்பரப்பை நீங்கள் வந்து கையகப்படுத்தி இந்த
ஆஹா, நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து
இல்லை, அதாவது நான் எப்படி கேட்குறேன்னா, கையகப்படுத்திங்கிறது ஒத்திக்கோ அல்லது அந்த நடவு செய்வதற்கோ நீங்கள்.
நாங்கள் வந்து பெண் விவசாயிகளுக்கு வந்து இயற்கை விவசாயம் பண்ணுவதற்கான பயிற்சி கொடுக்குறோம். இயற்கை உரங்களை எல்லாம் எப்படி தயாரிக்கிறது நம்மாழ்வார் ஐயா எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது. நம்மாழ்வார் ஐயாவும் எங்கள் பல்வேறு இடத்துக்கு நேரடியாக வந்து இந்த பெண்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ம்
அப்போ பெண்கள் டைரக்டாகவே விவசாயம் பண்ணுறாங்க. ஒன்று, ஏற்கனவே நான் சுட்டி காட்டியபடி இந்த நிலம் இல்லாத பெண்கள் வந்து நிலம் குத்தகைக்கு எடுத்து செய்கிறாங்க.
ம் ம்
மூணாவது என்ன அப்படின்னா, பாரம்பரிய விவசாயிகள் இருப்பாங்க இல்லையா, விதை வச்சிருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் விதை வாங்கி அவங்கள்ட்ட ஒரு அரை கிலோ விதை வாங்கினோன்னா அதை நாங்கள் உற்பத்தி பண்ணி விதையை பெருக்கி எல்லாருக்கும் ஒரு ஒரு கிலோ நாங்கள் கொடுத்தோம்னா அடுத்த வருஷம் அவங்க 2 கிலோ ரிட்டர்ன் பண்ணணும்.
ஆமாம்.
அப்படி நாங்கள் பாரம்பரிய விதைகளை எல்லாம் பாதுகாத்து விதை சேமிப்பாளர்கள் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு எங்கள்கிட்ட ஒரு 3000 பேர் இருக்காங்க, 3000 பெண்கள் இருக்காங்க. பல வகையான குறைந்தபட்சம் ஒரு 10 வகையிலிருந்து அதிகபட்சம் 35 வகையான விதைகள் சேமித்து வச்சிருக்காங்க.
ஓஹோ
அது மாதிரி பாரம்பரிய விதைகளை மீட்டெடுப்போம்னா பாரம்பரிய விதைகளை சேகரிக்கிறோம், கேட்குறவங்களுக்கு கொடுக்குறோம், கொடுக்குறவங்க ரிட்டர்ன் டபுள் மடங்கா விதையை கொடுக்கணும் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல கொடுக்குறோம்.
ஓஹோ. இப்போ இந்த மீட்டெடுக்கக்கூடிய அரசியல வந்து கோரிக்கை வைத்தாலும் ஒரு மனிதனோட உழைப்பை நம்பி களம் கண்டுட்டு இருக்கிறீங்க. இது எவ்வளோ காலமாக இந்த மாதிரி முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
கடந்த இந்த ஒரு விஷயத்தை கடந்த 20 வருஷமாக பண்ணிட்டு இருக்கிறோம்.
அதில் இந்த சிறுதானியம்ங்கிறது கேழ்வரகு, பனிவரகு, திணை, சாமை, வரகு, குதிரைவாலி, கம்பு, சோளம், அரிசி, கோதுமை, இது எல்லாமே
அரிசி கோதுமை எல்லாம் சிறுதானியத்தில் வராது. நீங்க சொன்ன லிஸ்டோட காடைக்கண்ணியையும் சேர்த்துக்கணும்.
காடைக்கு. இப்போ எவ்வளோ உற்பத்தி செஞ்சுருப்பீங்க? எவ்வளோ தூரம் வந்து பண்ணியிருப்பீங்க?
எங்கள்கிட்ட உறுப்பினர் அப்படின்னு சொல்லி ஒரு 12,000 பேர், உற்பத்தியாளர்கள் 12,000 பேர், சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க நிறைய பேர், உற்பத்தியாளர்கள் 12,000 பேர் இருக்காங்க, நிலம் வச்சு உற்பத்தி செய்கிறவங்க அப்படின்னு. அந்த நிலம் வந்து எப்படியும் வந்து ஒரு 20-25,000 ஏக்கர் இருக்கும், அவங்க உற்பத்தி செய்கிற நிலம் இருக்கும். அந்த மாதிரி அந்த அளவிற்கு உற்பத்தி செய்கிறாங்க. அவர்கள் அவர்களுடைய குடும்ப தேவைக்கு ஒரு வருடத்திற்கான குடும்ப தேவைக்கு எடுத்து வைத்துட்டு மீதியை அடுத்தவர்களோடு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க.
இப்போ ஓரளவுக்கு நீங்கள் 21 மாவட்டம் 20 ஆண்டுகள் 25,000 ஏக்கர் என்று உங்களது பணி தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. அதில் நீங்கள் பல்வேறு தானியங்களை விதைச்சிட்டு இருக்கிறீங்க. அதை மக்களுக்கு அதை அறுவடை செய்து அதை எப்படி அவங்க வந்து இப்போ விற்பனைக்கு கொண்டு போகிறாங்க?
எங்கள் ஃபார்மர்ஸ் எல்லாருமே வந்து குறைந்தபட்ச நிலம் வச்சுருக்கோங்க, அதிகபட்சமாக நிலம் வச்சுருக்கோங்க 2 ஏக்கர் 2.5 ஏக்கர். அது ரொம்ப அதிகமாகலாம் மற்றவங்களுக்கு கொண்டு போய் நாங்கள் மார்க்கெட் ஓரியன்டே கிடையாது. நாங்கள் சந்தைக்காக நாங்கள் உற்பத்தி செய்ய, எங்களுடைய உணவு தேவைக்காக, எங்களுடைய சத்தான உணவு தேவையை பூர்த்தி செய்வதற்காக. எங்களுடைய நோக்கமே நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, food security at the household level.
ம்ஹும்.
எங்கள் குடும்பம் சத்தாக இருக்கிறதா இருக்கணும்.
ம்ஹும்.
நாங்கள் வந்து நகரப்பகுதியில் இருக்கிறவங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணல, எங்களுக்காக உற்பத்தி செய்கிறோம். நாங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும், எங்கள் குழந்தைங்க ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக உற்பத்தி செய்கிறோம். ஆனால் மற்றவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்குறோம், நீங்கள் இதை சாப்பிடுங்க, நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு. ஏன்னா எங்கள்கிட்ட அவ்வளோ நிலம் இல்லை, எல்லாருக்கும் உற்பத்தி பண்ணி கொடுக்குற அளவுக்கு நிலம் இல்லை. அதான் அரசுகிட்ட வந்து நிலம் கொடுங்க, நீண்ட நாள் குத்தகைக்கு கொடுங்க அப்படின்லாம் கேட்டுட்ருக்கோம். இதுவரையும் அரசு வந்து கவனம் செலுத்தலை. பல விஷயங்கள் கேட்டிருக்கோம். இந்த இன்ஜினியரிங் காலேஜு இதெல்லாம் வந்து நிறைய 200 ஏக்கர் 300 ஏக்கர் உள்ள சும்மா காம்பவுண்ட் வால் கட்டி போட்டிருக்காங்க. அந்த நிலத்தை எங்களுக்கு நீண்ட நாள் குத்தகைக்கு கொடுக்க சொல்லுங்கள், நாங்கள் வந்து அதில் வந்து உற்பத்தி செய்கிறோம். உணவு உற்பத்திங்கிறது கவர்மெண்ட்டுக்கு தான், மக்கள் பொதுமக்களுக்காக தான் உணவு உற்பத்தி. நாங்கள் உணவு உற்பத்தி செய்தாலும் பொதுமக்களுக்கு தான். அதனால அந்த இதில் வந்து அந்த வகையில் எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு அதையும் அரசுகிட்ட கேட்டுட்டோம். ஏன்னா பஞ்சாயத்து ராஜ் சட்டப்படி பஞ்சாயத்துகள் ஒரு பஞ்சாயத்து இதில் வந்து இந்த மாதிரி பொது இடங்களை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதையெல்லாம் கோடிட்டு காட்டியெல்லாம் நாங்கள் வந்து ரெசல்யூஷன் பாஸ் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். ஆனால் எதுவும் நடைமுறைக்கு வரல.
உங்களோட நல்ல நோக்கம் வெற்றியடைய வாழ்த்துகின்றோம். உணவு உத்தரவாதம் வழங்கிய அரசு சத்தான உத்தரவாதத்தை தரல. நாங்கள் இந்த தமிழ்நாடு பெண்கள் இணைப்பு குழு மூலமாக 21 ஆண்டுகளாக ஒரு 2000 விவசாயிகளை 25 ஏக்கர் நிலப்பரப்பில் அவரவர் குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை தற்சார்பு கொள்கையோடு நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். ஆனால் இது 8 கோடி தமிழக மக்களுக்கும் இந்த சத்தான பொருட்கள் போக வேண்டும் என்பதை அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கோம் என்று ஒரு நிறைய விஷயங்களை நம்மளோட பகிர்ந்து கொண்டாங்க. இதே போல் நல்ல பல பயனுள்ள கருத்துக்களை அறிந்து கொள்ள, தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள Amirtham 24x7 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயம்.